பணம் இருந்தா மதிப்பா சார்? சொத்துக்களை தேடித்தான் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து மனிதன் நிம்மதியாக வாழ, குடும்பம் நிம்மதியாக வாழ, உறவுகள் நிம்மதியாக வாழ, சொந்த பந்தங்களை விட சொத்துக்களே என்று நான் தீர்ப்பளிச்சா இது மூணு விட்டு சாத்தனா எவன்டா தாங்கிறது? இது உயரத்துக்கு எட்டி அடிக்கும், அது உயரத்துக்கு தொப்புளு தான் எட்டு, இப்படி குத்தும் என்னைய நான் மாட்ட வேண்டியதான் போறான். அப்ப சொந்த பந்தம் என்னன்னு பார்க்கணும்ல சார். சார் நண்பர்களே, நம்ம சொல்றோம் பிள்ளையாது இது பிள்ளையாது வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லையே, கிளச்சு கிளச்சு போடுதேன்னு நம்ம திட்டுறோம். ஆனா எத்தனையோ வீடுகளில் பத்து ஆண்டுகளாக பதினைந்து ஆண்டுகளாக வைத்த பொருள் வைத்த இடத்திலே இருக்கிறதே, இதை கிளைத்து போட பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பெற்றோரிடம் கேட்டு பாருங்கள், அந்த பிள்ளைகளுடைய உறவு என்னவென்பது தெரியும் நண்பர்களே. நம்ம சொல்றோம், மனைவியை சொல்றோம், மனைவியை ரொம்ப பேசினாங்க, ரொம்ப திட்டினாங்க, கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். ஒரு மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்டு பார்க்க வேண்டும் தெரியுமா? மனைவியினுடைய உறவை யாரிடம் கேட்டு பார்க்க வேண்டும் தெரியுமா? கடைசி காலத்திலே மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு பிள்ளை வீடாக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவி என்கிற உறவு என்னவென்று தெரியும் நண்பர்களே. நம்ம சொல்றோம், அந்த பிள்ளைக்கு காது குத்துன்னு ஒண்ணு வைப்பாங்கல்ல, எங்க பகுதிகளில் உண்டு. பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு சந்தனம் தடவி தாய் மாமா மடியில உட்கார வச்சு பிள்ளைக்கு காது குத்துவாங்க. எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்கள் தன் பிள்ளையை அமர வைக்க எனக்கு ஒரு அண்ணன் இல்லையே, தம்பி இல்லையே என்று ஏங்குகிற அந்த தாயை கேட்டு பாருங்கள், தாய் மாமனுடைய உறவு என்னவென்பது தெரியும். நம்ம பண்ணலாம் சார், கேலி பண்ணலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு வீட்டில் ஒரு தாத்தா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் பெரிய மனுஷனா இருப்பார், ஊர்ல பெரிய மனுஷனா இருப்பார். அவரை பார்த்தா எல்லாரும் அப்படி ஒதுங்கி போவாங்க, அவர் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, பெரியவர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா அந்த தாத்தா பேரை வேனில் ஸ்கூல் விட்டு வருவான், அவனை இறக்குறதுக்கு போவார். ஏய் வாடா வாடாம்பார், ஏய் பேக்கை தாடா அப்படிம்பாரு. வேணாம் தாத்தா, நான் மாட்டிக்கிறேன் தாத்தா, உனக்கு வயசாச்சுல்ல அப்படின்ட்டு அவன் மாட்டிக்குவான். டேய் இந்த லஞ்சு பேக்காவது குடுறா, நான் கொண்டுட்டு போறேன் அப்படிம்பாரு. வேணாம் தாத்தா, நான் வச்சுக்கிறேன் தாத்தா, என்னைய மட்டும் நீ தூக்கு தாத்தா அப்படிம்பா அந்த பையன் வேற பையன். அதானே அந்த பாசம். இந்த உறவு உறவுகளோட தானே வர, எங்க வரேன்? அவர் பெரிய மனுஷன், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பார், யாருமே பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. இந்த பேரை பையன் ரெண்டரை வயசு தான் ஆகும், மூணு வயசு தான் ஆகும், அப்பதான் அவன் பேசவே ஆரம்பிப்பான். தாத்தா வருவார், ஏய் ராமசாமி அப்படிம்பா. அத அவர் சந்தோஷப்பட, ஏ என் பேரன் பேசிட்டான், என் பேரன் என் பேரன் சொல்லிட்டான். அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எங்கே வரும்? எந்த பணத்தில் வரும்? எந்த கோடியில வரும் நண்பர்களே?
தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அவருக்குன்னே தனி தட்டு வச்சிருப்பாங்க வீட்டில், அவருக்குன்னே தனி டம்ளர் வச்சிருப்பாங்க. அவர் லேசாக எச்சி பட்டா கூட சாப்பிட மாட்டார். யாருமே அவர் தட்டில் சாப்பிட மாட்டாங்க. தாத்தா அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அந்த பேர பையன் அங்கேருந்து ஒடியாருவான், தாத்தா சர் அப்படின்னு யூரின் அடிச்சு விடுவான். அந்த பன்னீர் தெரு அந்த தண்ணி தெளித்து அப்படி யூரின் விழுவோம். சொல்றார், எங்கள் பேராண்டி பன்னீர் விட்டுருக்கா அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் தாத்தா. இந்த உறவு எங்கே வரும்? இந்த சொந்தத்தை எங்கே கொண்டு சேர்ப்பது? யோசிச்சு பாருங்க சார். நம்ம சொல்றோம், இந்த மனைவி எனக்கு பிடிக்கல, இந்த மனைவி அழகில்லைன்னு சொல்றோம். எனக்கு கணவன் அழகில்லை, கணவன் பிடிக்கலைன்னு சொல்றோம். எந்த ஒரு ஆண்மகனும் பெண்மகளாக இருந்தாலும் சரி, என் தாய் அழகில்லை என்று எவனாவது சொல்லி இருக்கிறானா? யோசிச்சு பாருங்க சார். ஒரு தாய் தன்னை இழந்து இந்த பிள்ளையை வாழ வைக்கிறார். ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துட்டாங்க. பதினஞ்சு நாள் இருபது நாள் வைத்தியம் பார்க்குறாங்க. அந்த அம்மாவை காப்பாற்ற முடியலை. எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் செலவு பண்ணிட்டாங்க. குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு டாக்டர் சொல்கிறாரு, சார் எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் வைத்தியம் பார்த்துட்டோம், அந்த அம்மாவை காப்பாற்ற முடியலை, பிழைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு கொண்டு போங்க, அந்த வெண்டிலேட்டரை எடுத்தீங்கன்னா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கண்ணீர் மழுக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு எட்டு வயசில் ஒரு புள்ள, அது பக்கத்துல நின்று, uncle doctor uncle doctor uncle, என்னம்மா? எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மாட்ட எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, எங்கள் அம்மா எந்திரிச்சு வந்துடுவான்னு சொல்றாளே. அந்த பிள்ளையினுடைய பாசத்தை, இந்த உறவை எங்கே கொண்டு சேர்ப்பது நண்பர்களே? ஒரு உண்மையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார். என் தந்தை எண்பத்தி ஏழு வயதிலே இறந்து போனார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. படுத்தவர் காலை எந்திருக்கவில்லை. எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர், எனக்காக மட்டுமே என் வாழ்க்கையை என் தாய் இறந்து பதிமூன்று ஆண்டுகள் என்னோடு மட்டுமே இருந்தார். என் தந்தை என்னை படிக்க வைத்தார். அவர் விவசாயம் மட்டுமே பார்த்தார். எனக்காகவே அவர் வாழ்ந்தார். இறந்து போனார். என் தந்தை பயன்படுத்திய அறையை, என் தந்தை பயன்படுத்திய பொருள்களை நான் ஓர் ஆண்டு காலம் வரை தொடவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. எனக்கு ஒரு மனது கஷ்டம் என்றால் அந்த ரூம்ல போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருவேன். எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தந்தையுடைய பாசம் என்னவென்பது.
இழந்து பார்க்க வேண்டும். நம்ம சொல்றோம் இன்னைக்கு பணம் என்கிட்ட எல்லாம் இருக்கு சார், நான் நிறைவாக சம்பாதித்திருக்கிறேன், லட்சக்கணக்கில் பணம் கோடிக்கணக்கில் வைத்திருக்கிறேன், என் தந்தை என்னிடம் இல்லையே என்ற ஏக்கம் என்னிடம் இருக்கிறது. என் பேர என் பிள்ளைகளுக்கு என் என் தந்தையை காட்ட முடியவில்லை, ஏங்குகிறார்கள். தாத்தா எப்படி இருப்பார் என்று என் பிள்ளை கேட்கிறான், ஆயா எப்படி இருப்பார் என்று என் பிள்ளை கேட்கிறான். நம்ம அப்பா இழக்கிறோம், ஒரு தந்தையை இழக்கிறோம். தந்தையை இழந்து நாம் வாடுகிற வேதனையை விட தந்தையை நாம் இழக்கிறோம், நம் தாய் இருக்கிறாள், அந்த தாய் நம் தந்தையை இழந்த பிறகு நாம் செய்கின்ற நல்ல காரியங்களுக்கு முன் வர முடியாமல் பின்னால் இருந்து அவள் ஏங்கிக் கொண்டிருக்கிறாளே, அந்த தாயுடைய பாசத்தை அந்த ஆணி வேற எங்கே கொண்டு சேர்ப்பது? நம்ம நினைக்கிறோம் பணம் சொத்து.